Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான விலங்குகளோட ரொம்ப ரொம்ப அட்டகாசமான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன் வாசனை வந்ததும் பூனை சும்மா இருக்குமா? அது எங்கே இருக்குதுன்னு தேடி கண்டுபிடிச்சி சாப்பிட்ற வரைக்கும் ஓயவே ஓயாது. இங்கே அடுக்கி வச்சிருக்கிற கொழுக்கட்டையை பார்த்ததும் ஏதோ மீனோட தலை தான் அப்படின்னு நினச்சி ஓடி வந்திருக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆர்வமாக. ஆனால் கடைசியில் அதுக்கு ஏமாற்றம் தான் கிடச்சிது. இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற டாக் நான் தான் முதலாளாக ஓடி போய் வெற்றி கனியை பறிக்க போகிறேன் அப்படின்னு அவ்வளோ வேகமாக ஓடி வந்தது. ஆற்றுல ஒரு மீன் துள்ளுறதை பார்த்தது தான் உண்டு. அப்படியே ஆற்றுக்கு ஜம்ப் பண்ணி போயிடுச்சு. மீன் தான் ஃபர்ஸ்ட், வெற்றி கனியெல்லாம் ரெண்டாவது தான். இங்கே ஒய்யாரமாக படுத்து நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்க ஒரு பூனை. இந்த ஆடு பக்கத்தில் வந்து பேசுறதுக்காக வந்திருக்கும் போல. அவ்வளவுதான் மிரட்டி அனுப்பியிருக்கு இந்த பூனை. என்னதான் உருவத்தில் சின்னதாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய விலங்காக இருந்தாலும் கொஞ்சம் கூட பயப்பட மாட்டேங்குது பாருங்க. ரொம்ப தைரியசாலி தான் நம்ம வீட்டு பூனைகள்லாம். எங்கள் வீட்டில் இருக்கிற டாகோட சேர்ந்து நல்லா அழகாக விளையாடிட்டு இருக்கிறாங்க. கையை வச்சு விளையாடிட்டே இருந்தவங்க திடீர்னு காலை தூக்கி காட்டியிருக்கிறாங்க. அவ்வளவுதான், இந்த டாக் தலை சுற்றி கீழே விழாத குறை தான். அந்த அளவுக்கு வாசனை அடிச்சிருக்கு பாருங்க. நான் விளையாட்டுக்கே வரலன்னு அப்படியே மூக்க பொத்திடுச்சு பாருங்க. கடைசியில் ஒரு நாய்க்கிட்ட அசிங்கப்பட்ட கதையாக மாறி போயிடுச்சு. எங்க இந்த வீடியோவில் அழகாக டிவி பார்த்துட்டு இருக்கிற விலங்குகளை தான் பார்க்குறோம். இந்த பூனை எவ்வளவு ஆர்வமாக டிவி பார்க்குது. வீட்டுக்குள்ளே கிடக்கிற இந்த செல்ல பிராணிகளுக்கு வேற என்டர்டெயின்மெண்ட் தான் என்ன. இங்கேருந்து டிவி ஆஃப் பண்ணதும் அங்கே இருக்கிற ரெண்டு செல்ல பிராணிகளும் இவரை பார்த்து வேகமாக முறைக்குது. அந்த அளவுக்கு எங்களுக்கு இருக்கிற ஒரே டைம் பாஸே இந்த டிவி தானடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த ரெண்டும் அவர்கிட்ட இருந்து ரிமோட்டை பிடுங்கிறதுக்காகவே ஓடி வருது. இதே மாதிரி இங்கே இந்த வீட்டில் ரொம்ப ரொம்ப பாசக்கார ஒரு டாகை தான் பார்க்குறோம். இந்த லேடி இவரோட கையை பிடிக்கிறாங்க. அவர் கையை தட்டி விட்டுட்டு கேம் விளையாடுறதுல ரொம்ப குறியா இருக்கிறாரு. அவர் போனால் என்ன சொல்லும், நான் இருக்கிறேன் உனக்கு அப்படின்னு உடனே இந்த டாகை கையை கொடுக்குது. இந்த டாகுக்கு இருக்கிற பாசம் கூட அவர்கிட்ட இல்லையே அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு பாருங்க. இங்கே இந்த பூனை எந்த புக்கை படிக்கலாம் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக தேடுற மாதிரி தெரியுது இல்லை. இங்கே இந்த பொண்ணு கிட்டார் வாசிச்சுட்டு இருக்கும்போது அந்த மியூசிக்கு ஏற்ற மாதிரி வாலை ஆட்டி ஆட்டி டான்ஸும் பண்ணிக்குது. இங்கே சாப்பாட்டு நேரத்தில் நாய்கள் எந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக வருதுன்னு தான் பார்க்குறோம். இந்த நாய் தட்டை தட்டிக்கிட்டே இருக்குதான். சாப்பாடு வைக்கிற வரைக்கும் இது ஓயாது. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்கு வேற என்ன செய்ய முடியும்? இதே மாதிரி மாடுகள் கிட்ட கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இந்த மாடு ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கிற நேரம் பார்த்து கரெக்டாக மேலே பாஞ்சிருக்கு. இங்கே பண்ணையில் இருக்கிற இந்த மாடுக்கு கோபம் கொஞ்சம் அதிகம் தான் போல. இந்த மாடை அப்படியே கவுத்து தொட்டிக்குள்ளே தள்ளி விட்டுருக்கு பாருங்க. மாட்டோட பலமே அதோட கொம்புல தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு உண்மையாயிடுச்சு பாருங்க. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் பலூனை வேக வேகமாக உடச்சி தள்ளி நான் தான் முதல் பரிசு வாங்குவேன்னு வேகமாக ரெடி ஆகிட்டு இருக்கிற ஒரு டாகை தான் பார்க்குறோம். குறிப்பாக அடிக்கிறதுல பெரிய ஆளாக இருக்கும் போலயே. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வித்தியாசமாக எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு டாகை தான் பார்க்குறோம். வீட்டில் இருக்கிற எல்லாரும் உடற்பயிற்சி பண்ணும்போது நம்ம மட்டும் சோம்பேறித்தனமாக இருந்தால் எப்படி? பாக்ஸில் இருக்கிறது எட்டி எட்டி எடுக்கிற மாதிரி நினச்சி அதையே ஒரு எக்ஸசைஸாக மாற்றி வச்சிருக்கு. இங்கே இந்த வீடியோவில் ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கிற ரெண்டு பேரும் பின்னாடி ஒரு உராங்குட்டான் இருக்கிறத கொஞ்சம் கூட கவனிக்க மறந்துட்டாங்க. ஆனால் அது நல்ல சமயம் பார்த்து தலையிலே நாலு தட்டு தட்டி ரெண்டு பேரையும் அனுப்பி விட்டுருக்கு. குரங்கு தானே அப்படின்னு சாதாரணமாக நினச்சிடக்கூடாது. எப்பவும் விலங்குகள் கிட்ட கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பூனைக்கிட்ட போய் மெதுவாக வம்பெழுத்துட்டு இருக்கிற ஒரு டாகை தான் பார்க்குறோம். கடைசியில் இந்த பூனையோட ரியாக்ஷன் பாருங்க.
ஓடி போறியா இல்லை ஓங்கிட்டு ஒரு அரை விடவான்னு கேட்காத குறை தான் அடிச்சு கீழே தள்ளி விட்டுருக்கு. இந்த டாகுக்கு இது தேவையில்லாத வேலை தான். சும்மா இருக்கிற பூனை கிட்ட போய் சேட்டை பண்ணி கடைசியில் சரியா வாங்கியிருக்கு. எங்க கடைக்குள்ள நுழைஞ்சிருக்கிற ஒரு பூனையோட அட்டகாசத்தை தான் பார்க்குறோம். ஏதாவது ஒரு செல்ஃபில் நல்லா படுத்து தூங்கலாம் அப்படின்னு நினைச்சு அதுல இருக்கிற பொருளெல்லாம் கீழே தள்ளி விட்டுட்டே இருக்குது. அடுத்ததை இங்க இந்த வீடியோல இந்த நாய் பவ்யமா நடந்து போறதை பார்த்ததும் வாத்தை பார்த்து இவ்வளோ பயமா அப்படின்னு கேட்க தான் தோணுது. இங்க கூட்டமா போற வாத்தை பார்த்து தூரத்துல இருக்க நாய் இந்த பக்கம் வரவே மாட்டேன்னு வம்படியா அந்த இடத்துல நிக்குது. எப்பவும் நல்லா நறுக்குன்னு கொத்து வாங்கியிருக்கும் போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா விலங்குகளோட அட்டகாசமான சில வீடியோக்கள் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.